வணக்கம் தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம அடுப்பங்கரை சமையல் யூடியூப் சேனலில் ஹைதராபாத் ஸ்டைலில் லேயர் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. முதல்ல இரநூறு கிராம் அளவு வெங்காயத்தை இது போல் எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த ஹைதராபாத் லேயர் பிரியாணி செய்கிறதுக்கு நான் முக்கால் கிலோ அளவு சிக்கனை மூணு லெக் பீஸோட வாங்கி வச்சுருக்கேங்க. இப்போது நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் சிக்கனை சேர்த்துக்கலாங்க. இப்போது மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், கரம் மசாலா ஒன்றரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு டீஸ்பூன் இதே சிக்கனில் சேர்த்துக்கலாங்க. ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் கெட்டி தயிரை சேர்த்துட்டு அரை லெமனை இதிலேயே புழிஞ்சு விட்டுறலாங்க. இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, மல்லி புதினா தழை கொஞ்சம், அது கூடவே நம்ம பொரிச்சு எடுத்து வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இதை ஒரு பிளேட் வச்சு மூடிட்டு ஒரு அரை மணி நேரம் மேரினேட் ஆகட்டும். ஹைதராபாத் லேயர் சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு நான் பாசுமதி அரிசி எடுத்திருக்கேங்க. அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அகலமான பாத்திரத்தில் அரிசி வேகிற அளவுக்கு தேவையான தண்ணி வச்சுக்கலாம். அது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, அன்னாசிப்பூ, ஒரு டீஸ்பூன் நெய், தேவையான அளவு உப்பு, மல்லி புதினா இலை சேர்த்துக்கலாங்க. தண்ணி ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ இன்னொரு அடுப்பில் அகலமான பாத்திரம் வச்சு ரெண்டு டீஸ்பூன் நெய், ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு ஏறட்டும்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே அரிசியில் சேர்த்துட்டதுனால இங்கே சேர்க்க தேவையில்லை.
டைரெக்டாக மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை அப்படியே சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் டூ மினிட்ஸ் நல்லா குக் பண்ணலாங்க. இன்னொரு பக்கம் ஓலை நல்லா கொதிஞ்சிருச்சு. நம்ம அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாங்க. அரிசி வெறும் எழுபது சதவீதம் வெந்தா போதும். பேலன்ஸ் இருக்கிற முப்பது சதவீதம் நம்ம தம்ல வேக வச்சுக்கலாம். சிக்கன் மசாலால புளிப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி பத்தலைன்னா ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா உடஞ்சி கிரேவியோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கலாங்க. அரிசியை போல சிக்கனையும் எழுபது சதவீதம் வேக வச்சுக்கலாம். நான் இதே பாத்திரத்துல தான் தம் போட போறேன். அதனால மசாலாவை கொஞ்சம் ஒரு பாத்திரத்துல எடுத்து தனியா வச்சிடுறேங்க. அரிசியும் எழுபது சதவீதம் வெந்துருச்சுங்க. தம் போட வேண்டிய பாத்திரத்துல அடியில கொஞ்சம் மசாலா விட்டுட்டு நம்ம வடிச்ச சாதத்தை எடுத்து மேல அப்படியே ஒரு லேயரா போட்டுக்கலாங்க. பொரிச்சு எடுத்து வச்ச ஆனியனை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. மல்லி புதினா இலைய கொஞ்சமா சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே தனியாக எடுத்து வச்ச மசாலா கிரேவியை கொஞ்சம் கறியோட சேர்த்துக்கலாங்க. இதே போல் மிச்சம் இருக்கிற அரிசியையும் கிரேவியையும் ரெண்டு லேயராக நம்ம சேர்த்துக்கலாங்க.
மொத்தமாக மூணு லேயர் வந்து நம்ம இது போல் சேர்த்துருக்கோங்க. இப்போ இதில் லேசாக கலருக்கு நான் மஞ்சள் தண்ணி கொஞ்சமாக கலந்து இதில் ஃபைனலாக சேர்த்துக்கிறேங்க. நீங்களும் இது போல் மஞ்சள் தண்ணியை சேர்த்துக்கோங்க. தயவு செஞ்சு ஃபுட் கலரை சேர்த்துக்க வேண்டாம். இப்போது அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை வச்சு அது மேலே இந்த பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம வெயிட் வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் தம் போட்டு எடுத்துக்கலாங்க. அரை மணி நேரம் முடிஞ்ச உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் தம்மில் இருந்து இறக்கி வச்சிடலாம். வாங்க இப்போ தம்மை உடச்சி பார்க்கலாம். ஹைதராபாத் ஸ்டைல் லேயர் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. அடடடடடட, தம்மை உடைக்கும் போதே இந்த பிரியாணியோடைய வாசம் வீடே மணக்குதுங்க. அவ்வளோதாங்க, Hyderabad style layer chicken biryani சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மெத்தடில் இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கூட ஒரு தயிர் பச்சடியவும் அவிச்ச முட்டையும் வச்சு சாப்பிட்டிங்கனாலே போதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹைதராபாத் லேயர் சிக்கன் பிரியாணியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அடுப்பங்கரை சமையல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.